முடிச்சூர் தனியார் சொகுசு பேருந்து நிறுத்தம் ஏப்ரல் மாதத்தில் பயன்பாட்டுக்கு வரும் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் 14 கோடியே 35 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய காவல் நிலையம் அமைக்கும் பணியை அமைச்சர்கள் சேகர்பாபு, தாமோ அன்பரசன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சேகர்பாபு, 4.5 கோடி ரூபாய் செலவில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தின் நுழைவாயிலில் வரவேற்பு வளைவு அமைக்கப்படும் என தெரிவித்தார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் விரைவில் மலிவு விலை உணவகம் அமைக்கப்படும் என கூறிய அவர், முடிச்சூர் தனியார் சொகுசு பேருந்து நிறுத்தம் ஏப்ரல் மாதத்தில் பயன்பாட்டுக்கு வரும் என உறுதியளித்தார்.
வெகு விரைவில் உணவகத்தை ஏற்படுத்தி தருவோம். அது விலை குறைவான தரமான உணவாக இருக்கும். அதே போல் முடிச்சூரில் ஆம்னி பேருந்துகளுக்கு உண்டான பயன்பாட்டிற்கு கட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த முடிச்சூரில் அந்த பணியும் ஏப்ரல் மாதத்திற்குள் முடிவுற்று அதுவும் ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுக்கு பயனளிக்கிற வகையில் அதுவும் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட இருக்கின்றது.
வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பாக சேவை வழங்கும் வங்கிகளுக்கு தானியங்கி பணம் எடுக்கும் எந்திரம் அமைக்க இடம் ஒதுக்கப்படும் என்ற அவர், கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் கடை வைத்திருந்தவர்களுக்கு கிளாம்பாக்கத்தில் கடை அமைக்க சலுகை வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார்.